உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 28, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் 28 அக்டோபர் 2025 செவ்வாய் குளி கார்த்திகை சுக்லபக்ஷம் சஷ்டி திதி இன்று காலை 8 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி அக்டோபர் 29 காலை 9 மணி 23 நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இன்று மதியம் 3 மணி 45 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 29 மாலை 5 மணி 29 நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுகர்ம யோகம் இன்று காலை 7 மணி 50 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி அக்டோபர் 29 காலை 7 மணி 50 நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் தைதுல கரணமாய் கோட்டு இன்றைக்கு தூணி காலை 8 மணி வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு ஒரு கரகரணம் மொத்தம் இரவு 8 மணி 46 வினாடி வரை இருக்கும். பின்னர் வணிஜை கரணம் தொடங்கி அக்டோபர் 29 காலை 9 மணி 23 வினாடி வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 4 மணி 23 நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 9 மணி 22 நிமிடங்களிலிருந்தும் 10 மணி 46 நிமிடங்களிலிருந்தும் இருக்கும். குளிகை காலம் மதியம் 12 மணி 10 நிமிடம் முதல் 1 மணி 34 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8 மணி 48 நிமிடம் முதல் 9 மணி 33 நிமிடம் வரை மற்றும் இரவு 10 மணி 44 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு 12 மணி 20 நிமிடம் முதல் 2 மணி 3 நிமிடம் வரை இருக்கும். சுத்தோ சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4 மணி 58 நிமிடம் முதல் 5 மணி 46 நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11 மணி 48 நிமிடம் முதல் 12 மணி 33 நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 10 மணி 28 நிமிடம் முதல் 12 மணி 13 நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மித்திர ஆனந்தாதி யோகமாதிய மதியம் பிறகு 3 மணி நசர்பாத்த அடுத்து 50 நிமிடம் வரைமா இருக்கும். அதன் பிறகு மானச யோகம் இருக்கும். சொத்து சூரியன் மற்றும் சிஷின்றனுகு சந்திரன் வாழ நிலை தான் சூரியோதயம் முத்தோல் வாசு காலை 6 மணி 33 நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 47 நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் மதியம் 12 மணி 14 நிமிடத்திற்கு நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு 11 மணிக்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு 10 மணி 14 நிமிடம் வரை தனுசு ராசியில் இருப்பார். அதன் பிறகு மகர ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 28 அக்டோபர் 2025 செவ்வாய். உங்கள் வாழ்க்கை சுற்றிலும் பல நிகழ்வுகள் இடைவிடாமல் நடைபெற்று கொண்டிருக்கும். அவை உங்கள் கவனத்தையும் ஆற்றலையும் சிதறச் செய்யலாம். ஆகவே தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்காமல் உங்கள் இலக்கை நோக்கி மனதை ஒருமுகப்படுத்துங்கள். நீங்கள் முழுமையான ஒருமைப்பாட்டுடன் செயல்படும் போது நேர்மறை எண்ணங்களும் சுதந்திரமான ஆற்றல்களும் உங்களுள் பரவி புதிய வாய்ப்புகளும் பாதைகளும் திறக்கும். எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்பட வேண்டாம். புத்திசாலித்தனமும் பொறுமையும் உங்களோட சிறந்த ஆயுதங்கள். தற்போது வெற்றி எப்போது வரும் என்பதை தீர்மானிப்பது நீங்கள் எந்த பாக்கெட் எந்தவற்றை முக்கியமாக கருதுகிறீர்கள் என்பதிலேயே உள்ளது. அதிர்ஷ்டம் இப்போதைக்கு உங்கள் பக்கம் இருக்கிறது. இது பயணத்திற்கோ பொருளாதார நன்மைக்கோ பென்னமசரிக்கு வழிவகுக்கலாம். அன்புக்குரியவர், ஆசான் அல்லது அண்டை வீட்டார் போன்றோருடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழலாம். அவற்றை அமைதியுடன் நுணுக்கமாக கையாளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த படைப்பாற்றலை வெளிப்படுத்த அஞ்சாதீர்கள். அது எழுத்துக்காகவோ கலை வடிவமாகவோ இருந்தாலும். விரைவில் புதிய வாய்ப்புகள், தொழில் மாற்றங்கள் அல்லது ஆர்வமூட்டும் சவால்கள் உங்கள் வாசலில் தோன்றலாம். தன்னம்பிக்கை, தயாரிப்பு, கடின உழைப்பு இவை மூன்றும் இருந்தால் எந்த தடையையும் தாண்ட முடியும். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை நமக்கு மதிப்பை கற்பிக்கிறது. ஆனால் நேரம் அந்த மதிப்பை உண்மையில் புரிந்து கொள்ளச் செய்கிறது. உங்கள் வாழ்க்கை இப்போது செயல்பாடுகளால் நிரம்பிய ஓட்டத்தில் உள்ளது. பல விஷயங்கள் உங்கள் கவனத்தையும் ஆற்றலையும் சிதறச் செய்யக்கூடும். ஆனால் இக்காலத்தில் மிக முக்கியமானது உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் ஒரே திசையில் திருப்பி அற்ப விஷயங்களில் நேரத்தை வீணாக்காமல் கவனத்தை நிலைநிறுத்துவதுதான். நீங்கள் மனமும் மனோபலமும் ஒருமைப்பாட்டுடன் இயங்கும்போது இயல்பாகவே நேர்மறை ஆற்றல் உங்களுள் பாய்ந்து புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் தானாகவே உங்களை நோக்கி வருகின்றன. எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்படாமல் புத்திசாலித்தனமும் பொறுமையும் கொண்டு சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் ரகசியம் உங்கள் முன்னுரிமைகளை தெளிவாக புரிந்து அவற்றை செயலில் நிறைவேற்றுவதில்தான் உள்ளது. அதிர்ஷ்டம் இப்போதைக்கு உங்களை ஆதரிக்கிறது. இது பயணம், பொருளாதார வளர்ச்சி அல்லது தனிப்பட்ட முன்னேற்றம் போன்ற நன்மைகளை அளிக்கக்கூடும். ஆனால் குடும்பம், நண்பர்கள் அல்லது அண்டை வீட்டாருடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழலாம். அவற்றை அமைதியுடனும் நிதானத்துடனும் கையாளுங்கள். உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். அது எழுத்து, இசை அல்லது கலை எதுவாக இருந்தாலும் அதுவே உங்கள் புதிய பாதையையும் தொழில் வளர்ச்சியையும் வடிவமைக்கும். உறுதியான மனப்பாங்கு, தயாரிப்பு மற்றும் கடின உழைப்பு இருந்தால் எந்த சவாலையும் வெல்ல முடியும்.
நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை நமக்கு அனுபவங்களை அளிக்கின்றது. ஆனால் நேரம் அவற்றை சரியாக புரிந்து பயன்படுத்தும் அறிவை நமக்கு கற்றுக் கொடுக்கும் உண்மையான ஆசிரியர். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்களையும் கலந்த பலன்களையும் வழங்கக்கூடும். தொழில்துறையில் முன்னேற்றம் மற்றும் வெற்றியின் சாத்தியம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எதிர்மறை சூழ்நிலைகள் அல்லது பிறரின் பொறாமை போன்றவற்றிலிருந்து உங்களை பாதுகாப்பது முக்கியம். எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியான அணுகுமுறையை கடைபிடிக்குங்கள். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் தோன்றக்கூடும். ஆகவே உணவு பழக்கம் மற்றும் ஓய்வில் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையில் உறுதிப்பாடு காணப்படும். சிலருக்கு எதிர்பாராத லாப வாய்ப்புகளும் உருவாகலாம். மாலை நேரம் ஆன்மீகத்திற்கோ அல்லது மனநிம்மதியை அளிக்கும் செயல்பாடுகளுக்கோ சிறந்ததாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமையான மாற்றங்கள் நிகழலாம். மேலும் நீண்ட நாளாக சந்திக்காத நண்பர் அல்லது உறவினர் ஒருவருடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. கலை, இசை, எழுத்து போன்ற துறைகளில் படைப்பாற்றல் மலரக்கூடும். மேலும் உங்கள் முடிவெடுக்கும் திறன் வழக்கத்தை விட கூர்மையாக இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் கனவுகளை நோக்கி ஒரு புதிய படி எடுப்பீர்கள். இருப்பினும் வாகனப் பயணத்தில் கவனமாக இருங்கள் மற்றும் பணியிடத்தில் ஏற்படும் எந்த ஒரு சர்ச்சையையும் தவிர்க்குங்கள். முதலீடு அல்லது பங்குச்சந்தை தொடர்பான முடிவுகளில் பொறுமையுடன் சிந்தித்து செயல்படுங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் சமநிலை, நிதானம் மற்றும் புத்திசாலித்தனத்தை இணைத்து நடந்தால் அது உங்கள் வெற்றிக்கான முக்கியத்துவமான திசையை நிர்ணயிக்கும். கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட மன அழுத்தமும் பதற்றமும் இன்று சிறிது விலகி நீங்கள் மீண்டும் தெளிவான மனதுடன் உங்கள் வேலையில் கவனம் செலுத்தக்கூடிய சூழல் உருவாகலாம். சமூக நிகழ்ச்சிகளில் உங்கள் ஊக்கமூட்டும் பங்கேற்பு உங்கள் மதிப்பையும் அங்கீகாரத்தையும் உயர்த்தும். அதே நேரம் மாணவர் சேர்க்கை, கல்வி தொடர்பான பிரச்சினைகள் தீர்வு காணலாம் மற்றும் தகவல் பரிமாற்றம், உணர்ச்சி தொடர்பான சந்திப்புகள் சிறப்பாக நடைபெறும். வீட்டில் ஒரு புதிய திட்டம் அல்லது யோசனை திடீரென சூழலை மாற்றி மகிழ்ச்சியை உருவாக்கும் வாய்ப்பும் உள்ளது. பெரியவர்கள் உங்கள் உணர்திறனையும் கடின உழைப்பையும் பாராட்டுவார்கள். குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மனதுடன் இருக்கும். இல்லத்தரசிகள் குடும்பத்திற்கு புதிதாக ஏதாவது செய்பவராக இருக்கும். நிதி விஷயங்களில் லாபகரமான வாய்ப்புகளின் அறிகுறிகள் தோன்றும். வியாபாரத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு உங்கள் மன உறுதியை பலப்படுத்தும். மேலும் உறவினர்களிடமிருந்து நேர்மையான நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்ப சூழல் ஆர்வமுள்ளதுமாகவும் நெருக்கமாகவும் இருக்கும். இன்று உறவுகளை ஆழப்படுத்தவும் மனசாந்தியை பராமரிக்கவும் ஏற்ற நாள். உண்மையுடனும் நேர்மையுடனும் நடக்கும் உரையாடல்கள் உங்கள் மனத்தை தெளிவாக்கி புதிய வாய்ப்புகளை உணர்ச்சி பூர்வமான இணைப்புடன் கொண்டு வரும். மேலாண்மை துறையில் சிந்தனை தள்ளம், கற்பித்தல் துறையில் மாணவர்களுடனான உறவுகள் வலுப்படிதல், கலைத்துறையில் உங்கள் படைப்புகள் பாராட்டுக்களை பெறும் சூழல் உருவாகும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் திருப்தியையும் வழங்கும்.
மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் நோயாளிகளுடன் ஆழமான உணர்ச்சி தொடர்பை அனுபவிப்பார்கள். வழக்கறிஞர்கள் புதிய வழக்குகளில் நம்பிக்கையுடன் முன்னேறுவார்கள் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் திட்டங்களில் சிறப்பான முன்னுரிமை பெறலாம். ஃப்ரீலான்சர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் திறப்பாகும். தியானம் மற்றும் சுய சிந்தனைக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இதன் மூலம் உள்ளார்ந்த கேள்விகளுக்கு தீர்வும் மூத்தவர்களின் ஆலோசனையின் சரியான வழிகாட்டுதலும் கிடைக்கும். பொறுப்புகளை நிரூபித்தல் தொடர்ந்தே இருக்கும். ஆனால் உங்கள் நட்பு மற்றும் காதல் உறவுகளின் ஆர்வம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை கொடுக்கும். இலகுரகமான அர்த்தமுள்ள உறவுகள் உங்களை உற்சாகப்படுத்தும். ஆழமான செவிமடுக்கலும் உணர்ச்சி பூர்வமான இணைப்பும் உறவுகளை வலுப்படுத்தும். எளிமை, தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் காதலை வலுப்படுத்தி உங்கள் விருப்பங்களை சுதந்திரமாக ஆராய உதவும். வாழ்க்கையில் வரும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு கணத்தையும் திறந்த மனதுடன் அனுபவியுங்கள். இந்த பயணத்தில் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை உணருங்கள். இன்று உங்கள் குடும்ப உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் ஆழமான இணைப்புகளை உருவாக்க சிறந்த நாள். குறைந்த தூர பயணங்கள், பகிர்ந்து கொள்ளப்பட்ட தருணங்கள் அல்லது ஒற்றுமையுள்ள உரையாடல்கள் உங்கள் கருத்து வேறுபாடுகளை மென்மையாக்கி பரஸ்பர புரிதலையும் அன்பையும் அதிகரிக்கும். உங்கள் துணை உதவிக்கு வந்தால் அதற்கும் நீங்கள் உதவ வேண்டும் என்றால் ஒத்துழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுங்கள். தனியாக இருப்பவர்களுக்கு இன்றைக்கு இதயத்தை திறந்து புதிய மகிழ்ச்சியையும் காதல் அனுபவங்களையும் வரவேற்க ஏற்ற நாள். இதயத்தில் சிறிய இடம் ஒதுக்கி ஒரு காதல் தருணம் அல்லது இதயத்தை பிரகாசப்படுத்தும் நினைவுகளை நினைவு கூறுங்கள். தொழில் ரீதியாக திட்டங்களை மீளாய்வு செய்வதற்கும் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் இது நேரம். வீட்டில் பழுதடைந்த உபகரணங்கள் சரிசெய்தல், சுத்தம் செய்யல் போன்ற வேலைகளையும் முடிக்கலாம். படைப்பாற்றலையும் பொழுதுபோக்கையும் பயன்படுத்தி புகைப்படம், இசை, நடனம் அல்லது மற்ற கலையாக்கள் கூடுதல் வருமானத்தை பெறும் வாய்ப்புகளையும் உருவாக்கலாம். அதிர்ஷ்டம் இன்று உங்களுடன் இருப்பதால் புதிய வாய்ப்புகள், வருமான ஆதாரங்கள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை ஆராய்தல் இன்றைய நாள் சாத்தியம். இன்றைய நாள் உங்களுக்கு வணிக மற்றும் தனிப்பட்ட துறைகளில் சமநிலை மற்றும் முன்னேற்றம் ஆகியவற்றை கொண்டு வரும். மனநிலை நிலைத்திருக்கும் போது புத்திசாலித்தனத்துடன் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களை மட்டுமல்ல, உங்கள் நிறுவனத்தையும் வெற்றிக்கு தூண்டிவிடும். உங்கள் கவர்ச்சியான ஆளுமையும் தனித்துவமான அணுகுமுறையும் தொழில்முறை சூழலில் கவனத்தை ஈர்த்து மரியாதையை பெற்றுத் தருகின்றன. நேர்மையும் உண்மையும் சேர்ந்த உங்கள் முடிவுகள் ஒத்துழைப்பை எளிதாக்கி நீண்டகால உறவுகளை வலுப்படுத்தும். எண்ணங்களை திறந்த மனதுடன் பகிர்வது புரிதலையும் வேலை அல்லது படிப்பில் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தையும் ஊக்குவிக்கும். வணிகம் மற்றும் தொழில் தொடர்பான புதிய தகவல்களை உடனடியாக கவனித்து அதனை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். போட்டியாளர்களின் செயல்பாடுகளில் எச்சரிக்கையுடன் இருங்கள். மன அழுத்தம் அல்லது சிறிய இழப்புகள் தோன்றினாலும் விழிப்புணர்வுடனும் தயாரிப்புடனும் நீங்கள் அதை சமாளிக்க முடியும்.
ஆரோக்கியம் குறித்து கவனமுள்ளவர் ஆகுங்கள். இதய துடிப்பு, ஆற்றல் நிலை மற்றும் சிறிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உங்கள் தினசரி செயல்பாடுகளை ஆதரிக்கும். இன்றைய நாள் உங்கள் உடல் நலம் மற்றும் மனநிலையில் சிறிது கவனம் செலுத்தும் பொழுது தலைச்சுற்றல் அல்லது வயிற்றில் அமிலத்தன்மை போன்ற சிறிய தொந்தரவுகள் தோன்றக்கூடும். மேலும் இரத்த அழுத்தம் சிலருக்கு நிலைநிறுத்தமில்லாமல் இருக்கலாம். மனத ஃபாங் மியன் நீங்கள் உணர்ச்சி உணர்வுகளில் மின்கான்மாக இருப்பீர்கள். சிறிய சோகங்கள் அல்லது பதட்டம் தோன்றலாம். ஆகவே யோகா, தியானம் அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சிகள் மூலம் மனசாந்தியை பராமரிப்பது பயனுள்ளதாக இருக்கும். உடலுக்கு நிவாரணம் தரும் லேசான மற்றும் சத்தான உணவுகளை தேர்ந்தெடுத்து போதுமான தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யுங்கள். இதன் மூலம் உங்கள் உடலும் மனமும் தினசரி செயல்களில் சிறப்பாக செயல்படும் சூழலை அடையும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ சப்தமி மற்றும் திருதி யோகத்தின் தாக்கத்தில் உள்ளது. இந்த கலவையானது தைரியம், கடின உழைப்பு மற்றும் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவசரம் மற்றும் ஆவேசத்தால் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்றைய நாள் சமநிலையான செயல்கள், நிதானம் மற்றும் சரியான நேரத்தில் வேலை செய்வதற்கான நாளாகும். இன்று கிட்ஸ் இந்த 4 பணிகளை ஆப்ஷி செய்யுங்கள். 1. கடின உழைப்பு மற்றும் தைரியம் தொடர்பான வேலைகளை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கிரகம். இது வீரம், ஆற்றல் மற்றும் மன உறுதியின் பிரதிநிதியாகும். இன்று கடினமாக உழைத்து செய்யப்படும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வது அல்லது பணியிடத்தில் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவது மங்களகரமானதாக இருக்கும். இது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலையிலும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, நிலுவையில் உள்ள பணிகள் மற்றும் பழைய சர்ச்சைகளை தீர்க்கவும். இன்றைய திருதி யோகம் வளர்ச்சி உறுதியான தீர்மானம் மற்றும் நிலைத்தன்மையின் சின்னமாகும். முன்பு தடைப்பட்டிருந்த அல்லது முடிவெடுக்க முடியாமல் இருந்த பணிகளை முடிக்க இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. செவ்வாய் குறிப்பாக நிதி பரிவர்த்தனைகள் அல்லது வணிக முடிவுகளில் இன்று எடுக்கப்படும் முன்முயற்சிகள் லாபகரமாக இருக்கும். மூன்றாம் ஹனுமனை வணங்குங்கள் அல்லது செவ்வாய் சாந்தி செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவதால் எதிர்மறை தாக்கங்கள் குறைந்து தைரியம் அதிகரிக்கும். சிவப்பு மலர்கள், குங்குமம் மற்றும் வெல்லம் கடலை பிரசாதம் செய்வது மங்களகரமானதாக இருக்கும். இது நாள் முழுவதும் மன அமைதியையும் ஆற்றலையும் பராமரிக்கும். மேலும் கடன் அல்லது நிதி அழுத்தங்களிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான அறிகுறிகள் கிடைக்கும். நான்காம் மதியத்திற்கு பிறகு திட்டமிடுங்கள் அல்லது முதலீடு பற்றி யோசியுங்கள். மதியம் 3:45 பிறகு உத்தராடம் நட்சத்திரம் மற்றும் திரிபுஷ்கர யோகம் தொடங்கும். இது மும்மடங்கு பலன்களை தரும் யோகமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு புதிய வேலை, முதலீடு அல்லது வணிகத் திட்டமும் எதிர்காலத்தில் வெற்றியையும் வளர்ச்சியையும் வழங்கும். இன்று இந்த 4 பணிகளை தவிர்க்கவும். 1. ராகு காலத்தில் நிதி அல்லது பயணம் தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டாம்.
மதியம் 2:58 PM முதல் 4:23 PM வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம், முதலீடு அல்லது யாருக்காவது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் குழப்பம், இழப்பு அல்லது பின்னர் வருத்தப்பட வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு 10:14 மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. அதே நேரத்தில் அது மசியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. காலை 8 மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் 3:45 வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் 4 பஜே கே பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதி யோகம் செயலில் இருக்கும் பொழுது நிலையான முதலீடுகள் மற்றும் காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்துச் செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு 10:14 மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. அதே நேரத்தில் மதியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. காலை 8 மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் 3:45 வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் 4 பஜே கே பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதியோகம் செயலில் இருக்கும்போது நிலையான முதலீடுகள், காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்து செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இரண்டாம் திருதியோகம் உறுதியையும் லாப உணர்வையும் அதிகரிக்கிறது. எனவே பழைய நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகளை தீர்க்க இது ஒரு பொருத்தமான நாள்.
கூட்டாண்மையில் தொழில் செய்பவர்கள் இன்று தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை பேணுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் மதியத்திற்கு பிறகு கிரக நிலை ஓரளவிற்கு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடும். மூன்றாவது சேமிப்பு மற்றும் செலவுகள். ராகு காலத்தில் 2:58 PM முதல் 4:23 PM வரை எந்த நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் வாங்கப்பட்ட கடன் அல்லது நிதி வாக்குறுதி எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம். மாலைக்கு பிறகான நேரம் குறிப்பாக வீட்டு தேவைகள் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு நன்றாக இருக்கும். இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும், குறிப்பாக மின்னணு பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்கள் மீது. நான்காவது லாப வாய்ப்புகள் மற்றும் தொழில். திரிபுஷ்கர யோகத்தின் சேர்க்கை இன்று மாலை 3:45 முதல் நாளை காலை வரை இருக்கும். இது வணிக விரிவாக்கம், ஆன்லைன் முதலீடு அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தில் செய்யப்படும் செயல்கள் மும்மடங்கு பலனை தரும். நீங்கள் ஒரு புதிய வாடிக்கையாளர் அல்லது திட்டத்துடன் இணைய நினைத்தால் இன்று மாலை நேரம் சிறந்ததாக இருக்கும்.